வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு என்னன்னா, ஜெனரல் ஸ்டடீஸ்ல இருந்து தான் previous year questions வந்து நம்ம பார்க்க போறோம். Who was the author of book Indo Sumerian Seals Deciphered? அதாவது த இண்டோ சுமேரியன் சீல்ஸ் டிசிப்ரைட் என்ற நூலின் ஆசிரியர் யார், இந்த புக்கோட ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. Option A Sir John Marshall, option B doctor A P Agarwal, அதாவது முனைவர் A P Agarwal, option C Robert H Bronswing, option D Lawrence Waddell. So இதோட சரியான விடை, புக்கை எழுதினவங்க, அது இண்டோ சுமேரியன் சீல்ஸ் டிஸ்பிரைட் என்ற புக்கை வந்துட்டு ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டா ஆப்ஷன் டி லாரன்ஸ் வாடல்ங்கிறது தான் வந்துட்டு சரியான விடை. ஸோ இந்த மாதிரி ஜென்ரல் ஸ்டடீஸோட previous year questions வேணும்னா ஃபுல் வீடியோவில் நான் கொடுத்துருக்கிறேன். ஃபுல் வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.